Welcome to Amma vin kitchen. Amma vin கிச்சனில் முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல்ன்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம மொச்சையும் கத்திரிக்காயும் வச்சு 80-90களில் கல்யாண வீடுகளில் செஞ்ச மறந்து போன கத்திரிக்காய் மொச்சை சாப் செய்ய போகிறோம். இது 1/4 கிலோ மொச்சையை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அதனுடைய சோம்பு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சு கொண்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 கட் பண்ணிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு தனியா, 5 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பட்டை, ஒரு 4 துண்டு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு வானல் வச்சு காய வச்சுட்டு நம்ம முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு வானலில் சேர்த்துப்போம். நல்லா காஞ்சிச்சு. 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு தனியா. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த பட்டையும் லவங்கமும், பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ஒரு 4-5 காஞ்ச மிளகாய். இந்த மசாலாவுக்கு இந்த பட்டையும் லவங்கமும் கொஞ்சமாக சேர்க்கறது ரொம்ப சுவை தரும். ஒரு பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூனுக்கு, சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முதல்ல எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் இல்லை டீஸ்பூன். தனியாவும் கடலைப்பருப்பும் தான் நான் வந்து டேபிள் ஸ்பூனில் எடுத்திருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட தேங்காய் இல்லைன்னா இந்த டைமில் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அரிசியும் எடுத்து இதனோட சேர்த்து வறுத்துக்கலாம். நான் தேங்காய் சேர்க்க போகிறேன். இது வந்து ஒரு 5-6 பேர், 5-6 7 பேர்கிட்ட தாராளமாக நான் செய்கிற அளவுக்கு சாப்பிட்லாம். நீங்கள் கம்மியாக இருந்தீங்கன்னா இதில் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்துட்டோம். இதை மிக்சியில் போய் இதை ஆற விட்டுட்டு மிக்சியில் பவுட்ராக அரைச்சி கொண்டு வந்துடுவோம். இப்போது ஒரு வானல், அதே வானலில் எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு கத்திரிக்காயை நல்லா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வடிகட்டினா, தண்ணி இல்லாமல் வடிகட்டினா அந்த கத்திரிக்காயை எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் போட்டு இதை நல்லா வந்து இந்த கத்திரிக்காயை இப்பயே நம்ம வதக்கி எடுத்துப்போம்.
வானலில் எண்ணெய் எடுத்துட்டோம்.
உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் வேண்டான்னா இதை விட கம்மியாக சேர்த்துட்டு கூட நீங்கள் வதக்கிக்கலாம். இன்னும் ஜாஸ்தி எண்ணெய் ஊற்றியும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஓரளவு மீடியமாக எண்ணெயை ஊற்றி நல்லா இதை கத்திரிக்காயை வதக்கி எடுத்துப்போம்.
கத்திரிக்காயை நம்ம வதக்கி அதை நல்லா வதக்கிறதுலே அது வெந்துடும். வதக்கி எடுத்துப்போம். இந்த மாதிரி ரெசிபி வந்து 80, 90களில் நடக்கிற கல்யாண வீடுங்களில் இரவு உணவு கூட இதெல்லாம் செய்வாங்க. அப்போல்லாம் நிறையா வந்து வகைகள் இருக்காது. ஏதோ சிம்பிளாக 2, 3, 4, 5 வகை தான் இருக்கும். இது நல்லா மிகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ திருமணங்கள் எல்லாம் இதை எதிர்பார்க்க முடியாது. ஒரு முறை நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள். இது எல்லாம் வெரைட்டி ரைஸு, கீ ரைஸு எல்லாத்துக்குமே பொருந்தும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அந்த எண்ணெயிலேயே நான் கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்ச இந்த கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் 2, 3 அளவு 2 எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் 3 நறுக்கி நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம வந்து இந்த எண்ணெயிலே வதக்கிப்போம். இந்த டிஷ்ஷுக்கு இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கும் போது நம்ம கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையே சேர்த்து நல்லா வதக்கிப்போம். நல்லா வந்து பொன்னிறமாக வெங்காயம் பொரிஞ்சு வரட்டும். வீடியோ பார்க்குறவங்களா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு ஒரு ஸ்டெப்பும் நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் புரியும். அதுவும் இல்லாமல் வீடியோ எடுக்கிறவங்க கஷ்டப்பட்டு எடுத்து போடுறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் இல்லாமல் 99%க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறாங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இது மொச்சைன்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் இந்த வெங்காயம் வதங்கும் போதே சேர்த்துப்போம். நம்ம இஞ்சி, பூண்டு, 2 பச்சை மிளகாய், அதிலே ஒரு டீஸ்பூனுக்கு நான் வந்து சோம்பும் அரைச்சிருக்கேன். எல்லாமே நம்ம போட போகிறதில்ல. தேவையான அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான்வெஜ்ஜெல்லாம் செய்யும்போது கூட இந்த மாதிரி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் கொஞ்சம் அதில் சோம்பையும் வச்சு நல்லா அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா நான்வெஜ்ஜுக்கெல்லாம் இந்த மாதிரி வெங்காயம் வதக்கல எண்ணெயிலையோ வெங்காயம் வதக்கும் போதோ போட்டு செய்யும்போது இன்னும் நல்லா நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும்.
நம்ம அரைக்கும் போதே அது மாதிரி சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகாயும் சோம்பையும் சேர்த்து இஞ்சி பூண்டோட அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், 2 டீஸ்பூன். இப்போ நான் இதுக்கு தனியாக பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. இதிலே நம்ம சேர்த்துருக்கோம். இது நாலுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கும் போது அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவரு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நான்வெஜ் செய்யும்போதோ இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி செய்யும்போது இது பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டோட சோம்பையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொஞ்சம் வதக்கிப்போம். பாருங்கள், வெங்காயம் நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா வந்து வதக்குவோம். இதில் வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து மேஷ் ஆகி வரணும். அதுதான் இந்த டிஷ்ஷுக்கே மிகவும் சிறப்பு. பாருங்கள், இப்போது நான் வெங்காயம் வதங்கும்போது உப்பு போடலை. இந்த தக்காளி வதங்கும்போது கொஞ்சம் உப்பை போட்டு வதக்கணுன்னா பாருங்கள், இதுக்கு மட்டும் தேவையானது தான் போடுறேன். மொச்சையிலையும் நான் கொஞ்சம் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு அரை அளவுக்கு மொச்சையிலையும் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ மஞ்சத்தூளும் உப்பையும் சேர்த்து நல்லா இந்த மசாலாவை வதக்குவோம். மசாலாவை நம்ம வதக்கிட்ட பிறகு 1 டீஸ்பூனுக்கு நான் கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுட்ரு போடுறேன். இது வந்து காரம் இருக்காது, கொஞ்சம் அந்த டிஷ்ஷோட கலரை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா இருக்கும், நம்ம கண்ணுக்கு விருந்தாக இருக்கும். அதுக்காக தான் காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். நமக்கு வந்து காரமெல்லாம் வந்து அந்த மசாலாவிலே போட்டு நான் அரைச்சிட்டேன். இப்போ இந்த மசாலா குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி அந்த ஜாரில் இருக்க தண்ணியும் ஊற்றிடுறேன். இதுக்கு நான் ஒரு சின்ன அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து, அதாவது 2 கொட்டை அளவுக்கு புளி எடுத்தால் போதும். அதை கொஞ்சமாக ஒரு தண்ணி 2 டேபிள் ஸ்பூனுக்கு தான் தண்ணி இருக்கும், கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலாவோடைய அந்த புளி கரைச்சலையும் ஊற்றி நல்லா வந்து மசாலாவை வேக விடுவோம். இந்த போட்ட மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்து நல்லா வேகட்டும், மசிஞ்சு வேகணும் நல்லா. இது கொஞ்சம் நான் ஒரு தட்டு போட்டு மூடியே வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்படின்னா இந்த மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு வச்சுருக்க மொச்சையை வந்து நான் நைட்டே ஊற வச்சு அது நல்லா வெந்ததுனால நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. சப்போஸ் நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா லேசாக வானலில் வறுத்துட்டு குக்கரில் வேக வச்சிங்கன்னா வெந்துடும். பாருங்கள், நான் மொச்சையும் நல்லா சேர்த்து மொச்சை வந்து கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்து நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலா உப்பு காரம் எல்லாம் மறுபடியும் ஏறட்டும். நம்ம கத்திரிக்காய் போட்ட உடனே கத்திரிக்காய் தான் உப்பு இல்லாமல் வறுத்திருக்கோம். கத்திரிக்காய் இது நல்லா வெந்த உடனே நம்ம கத்திரிக்காய் சேர்க்கும் போது உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த மொச்சை வச்சுருந்த பாத்திரத்தை கொஞ்சம் கழுவி கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கிரேவியாக வரணுன்னா இந்த டைம்லேயே நீங்கள் ஒரு டம்ளருக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து எல்லாம் சேர்த்துட்டு அந்த பவுட்ரெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது திக்காயிரும். உங்களுக்கு இது கிரேவி வேணும்னா இந்த டைம்லேயே இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மொத்தமாக நம்ம அரைச்ச பொருளுக்கு எல்லாத்துக்கும் தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா தட்டுப்பட்டு மூடி அது வந்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் உப்பு செக் மொச்சையிலையும் அந்த காரம் உப்பு ஏறிட்டுருக்கோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த கத்திரிக்காயை, ஏன்னா கத்திரிக்காய் ஏற்கனவே நல்லா வதங்கிட்டதுனால இது ரொம்ப வேக வைக்கணும்னு தேவையில்லை. இதில் சீக்கிரமாக நம்ம வதக்கிட்டதுனால அந்த உப்பு காரமும் ஏறிடும். இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலரி விடுவோம். நல்லா கிரேவியாக சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி கிரேவியாக வேணும்னா நான் சொன்ன அந்த ஸ்டேஜிலே இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுவே பாருங்கள் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் நம்ம எடுத்திருக்க அந்த மசாலாலாம் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்து சேர்க்கும்போது கட்டி ஆயிரும். சப்போஸ் அப்படி உங்களுக்கு கட்டி ஆகிட்டா கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க. பக்கத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு கொதிக்கிற தண்ணியை நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேவி பதத்துக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. இல்லை தொக்கா கட்டியாக வேணும்னாலும் கட்டியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க பவுட்ரை சேர்க்க போகிறோம். நம்ம அரைச்சி கொண்டு வந்த பவுட்ரு இது வந்து நிறைய குக் ஆகணும்னு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நம்ம நல்லா வறுத்துட்டோம். தேங்காவோட சேர்த்து எல்லாம் தான், கடலைப்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகம், வெந்தயம், தேங்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து பொடி பண்ணது. இப்போ இதுக்கு வந்து ஒரு சிறிய துண்டு வெல்லமும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது நம்ம போட்ட மசாலா காரம் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல இதுவாக கொடுக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. சமையல் கல்யாண வீட்டு சமையல்களில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிறு துளி வெல்லம் சேர்ப்பாங்க. சாம்பார், ரசம், இந்த மாதிரி கூட்டு வகையிலலாம். அதுதான் நம்ம வந்து வீட்டில் செய்யும்போது அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். 2K கிட்ஸுக்கெல்லாம் இதனுடைய டேஸ்ட்டு தெரியாது, அவங்க அம்மாங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் மறந்து போன ஒரு சமையலை நம்ம இப்போ வந்து போட்டு காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இது கட்டியாக இருக்குது. அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், கிரேவி பதம் வேணும்னா அந்த டைமில் நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம வந்து மசாலா போடுறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
பாருங்கள், மூடிட்டு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து நமக்கு தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இது நான் போட்டதுக்கு காரம் கரெக்டாக இருக்குது. என்ன எனக்கு கட்டியாக இருக்குது. நான் வந்து இது வந்து வெரைட்டி ரைஸ் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறேன். கிரேவியாக வேணும்னா நான் சொன்னபடி செஞ்சுக்கோங்க. இப்போ தேவையான கொத்தமல்லி தலையை போட்டுட்டு இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அம்மாவின் கிச்சன் சேனலில் உள்ள எல்லா வீடியோகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்து ஆதரவு தர எல்லாருக்குமே மிகவும் நன்றி. எல்லா உங்களோட ஃபீட்பேக்கை நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி எனக்கு சொல்லுங்கள். சொன்னால் நான் இதை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். உங்களோட ஆதரவுக்கு மிகவும் நன்றி. Thank for வாட்சிங்.